இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இரத்த புற்று நோயிலிருந்து அற்புதமாக சுகமடைந்த ஒரு சகோதரரின் சான்று இவ்வாறு கூறப்படுகிறது. 2001ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் தேதியன்று எனது தோழனின் பிறந்த நாள் விருந்தில் கலந்து கொண்டு விதவிதமான உணவுகளை உண்டு கொண்டிருந்த போது மயங்கி விழுந்தேன். கண் விழித்த போது நான் டாக்டரின் அறையில் இருந்தேன். ஏராளமான சோதனைகள் நடத்தப்பட்டன. இறுதியில் எனக்கு இரத்த புற்றுநோய் இருப்பது தெரிந்தது. ஆனால் அது அதிகமாக பரவியிருந்தது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். ஏராளமான சோதனைகள், மருந்துகள், சிகிச்சைகள் செய்தும் என் வியாதி குறையவில்லை, அதிகரிக்கவே செய்தது. நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தும் கிறிஸ்துவை நாடாதவனாக இருந்தேன். எனது வியாதி அதிகமாகியதால் மருந்துகள் நிறுத்தப்பட்டன. வீட்டுக்கு அனுப்பப்பட்டேன். எனக்கு பயம் அதிகரித்தது. ஆயினும் மருத்துவமனையில் இருந்த போதும் வீட்டுக்கு வந்த பின்னும் என்னை சுற்றி சிலர் வந்து நின்று ஜெபித்து விட்டு செல்வார்கள். நான் அதில் ஈடுபட மாட்டேன். அவ்வப்போது மருத்துவமனைக்கு செல்வேன். ஒரு முறை தற்செயலாக சுவற்றில் எழுதியிருந்த, மகளே, உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கியது, அமைதியுடன் போ, நோய் நீங்கி நலமாயிரு என்ற இறை வார்த்தை என் கண்ணில் பட்டன. அவை என்னை மாற்றின. நான் முதன் முதலாக இறை வார்த்தையை படித்து என் மனதில் தோன்றியபடி ஜெபிக்கலானேன். அதன் பின் நாளுக்கு நாள் என் உடலில் உள்ளத்தில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. நான் படிப்படியாக நலமாகி வருவதை மருத்துவர்கள் உறுதி செய்தனர். இன்று நான் முற்றிலும் இரத்த புற்றுநோயிலிருந்து விடுதலையானேன். எனது நம்பிக்கையும் இயேசுவின் அருளும் என்னை நலமாக்கின. இனி இறுதி மூச்சு வரை அவருக்காகவே வாழ்வேன் என்று உறுதி எடுத்தேன். இந்த உண்மை நிகழ்வு நாமும் இறை நம்பிக்கையில் வளர வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. எனவே நாமும் இறைவனில் நம்பிக்கை கொண்டு அனைத்து செயல்களையும் செய்வோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது இறை நம்பிக்கையை அதிகப்படுத்தி வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.